சில சமயங்களில் நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை கனவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வப்ன சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா சில இதை வந்து கனவு மூலமாக சுப பலனையும் அசுப பலனையும் நமக்கு சில உயிரினங்கள் மூலமாக உணர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வெள்ளை நிற உயிரினங்கள் இது வந்தது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் திடீர்னு வரக்கூடிய ஒரு அபரிமிதமான வாழ்க்கையில உச்சத்தையும் இது காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கனவோட பலன் நான் சொல்வது என்ன அப்படிங்கிறது புரியும். இப்போ வீடியோவை பார்க்கலாம். இப்போ ஆந்தையை பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை பார்க்கலாம். ஆந்தை அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவியோட வாகனமாக சொல்லப்படுது. அதனால சகுன சாஸ்திரத்தின்படி இது வந்து சுபமாக கருதப்பட்டாலும் சில இடங்கள்ல அசுப பலனை தரும். நீங்க ஒரு பயணம் போறீங்க, அப்ப போற வழியில ஆந்தையை பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு கிடைக்கும். அதே போல ஆந்தை வீட்டுக்குள்ள வந்தா தீங்கு விளைவிக்குமா, வீட்டோட முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவதா இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா அது தீங்கு அப்படின்னு தான் சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை ஆந்தை அப்படிங்கிறது கனவுல வந்து ரொம்ப அரிதாக தான் பார்க்க நேரிடும். நேரில் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தா உங்களை சுற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது பரவி கொண்டிருக்கிறது, உங்களுக்கு மூதாதையர்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். மூதாதையர்கள் வந்து உங்களோட தொடர்பு கொள்றாங்க, உங்களுக்கு அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில திடீர்னு மகிழ்ச்சி வந்து சேரும், ஏதாவது ஒரு இதுல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபுறம் நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா அந்த வேலையில வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, நீங்க செய்யக்கூடிய வேலை வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இரவு நேரத்துல நீங்க ஆந்தைய நேர்ல பாத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது பல வகையில நன்மையை தான் தரும். தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆந்தையோட அலறல் கேட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து நன்மையும் வெற்றியும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க, ஒரு கடன் தொகையை வசூலிக்க போகணும்னு கிளம்புறீங்க, அப்ப ஆந்தையை பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள்ட்ட உங்களுக்கு சிக்கி இருக்கக்கூடிய கடன் தொகை வசூலிப்பீர்கள், செயல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் சொன்னது வந்து இப்ப சொன்னது நேர்ல ஆந்தையை பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய பலனாக சொல்லப்பட்டுள்ளது. கனவுல பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தோம் அப்படின்னாவே ஒரு உடல் நல குறைவாக இருக்காங்க, நோயில அவதிப்படுறாங்கன்னா அவங்களுடைய நோய் தீர்ந்து நல்ல அவங்க உடல் ஆரோக்கியத்தோட இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். பல பிரச்சனைகள்ல சிக்கி இருக்காங்கன்னா விரைவில் அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். வெள்ளை புறாவை கனவுல பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், தொழிலில் உயர்வு, நல்ல பணவரவு இதெல்லாம் கிடைக்கும். கருப்பு புறாவை கனவுல கண்டீங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனால் வெள்ளை புறா வருது அப்படின்னாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். வெள்ளை யானை வந்து கனவுல வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இந்து மதத்துல யானை வந்து ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுது. விநாயகர் பெருமானோடு இணைந்து இறைவனாக அது காணப்படுது. இந்த யானை வந்து ஒரு மங்கள சின்னமாக இருந்தாலும் அது கனவுல வந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெள்ளை நிற யானையை வந்து கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல அறிகுறியாக சொல்லப்படுது. வாழ்க்கையில வந்து நிறைய மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது, கூடிய விரைவில் நல்ல செய்தி வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கனவுல வந்து வெள்ளை நிற யானையை கனவுல கண்டா கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக சொல்லப்படுது.
அது ஒரு வெற்றியோட அடையாளம். சிலருக்கு லாட்ரியில் கூட பணம் கிடைக்க போவதை இதை உணர்த்தும். நிறைய சொத்து வாங்க போறீங்கன்னு அர்த்தம். அந்த சொத்து வந்து வீடாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், இல்லை நகை, இது மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். கோவில்லையோ இல்லை பொது இடத்திலோ யானை மேலே சவாரி செய்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. குடும்பத்திலையும் தொழில் துறையிலையும் நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது, பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு உணர்த்தும்.
ஸ்வப்ன சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா இறந்து போன பாம்பை கனவுல கண்டோம் அப்படின்னா இனி வரும் காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பாம்பு வந்து உங்களை கடிக்கிறது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா, உங்களை துரத்துது கனவுல, அது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். துரத்தி கொண்டிருக்கும் பாம்பு வந்து உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளை விட்டு கஷ்டம் விலக போகுது அப்படின்னு அர்த்தம். இதே வெள்ளை நிற பாம்பு வந்து கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பாம்பு ஒரு தடவைக்கு பல தடவை வந்து கனவுல வருது அப்படின்னா மட்டும் அங் உங்களுக்கு பித்ருதோஷம் இருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனால் வெள்ளை நிற பாம்பு கடிச்சது அப்படின்னாலும் அது வந்து ரொம்ப ஒரு மங்களகரமான விஷயமாக சொல்லப்படுது. பாம்புக்கு ஒரு தனி பதிவே போடலாம். ஏன்னா நிறைய பாம்பை கண்டா என்ன பலன், அதுலேயே பல வகையான அர்த்தம் இருக்குது. அதனால் அதை வந்து வேறொரு பதிவில் பார்க்கலாம். இதில் வந்து வெள்ளை நிற பாம்பை கனவுல கண்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு ஸ்வப்ன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் வெள்ளை நிற பசுவை கனவுல கண்டீங்க அப்படின்னா நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பசுவை கனவுல கண்டவங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தது அப்படின்னா அந்த ஆசையானது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நிறைவேற போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பசு கனவுல வந்ததுனாவே பணவரவு உண்டாகும், வேலைகளில் உயர் பதவி கிடைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பசுவானது உணர்த்துது அப்படின்னு ஸ்வப்ன சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. கனவுல வந்து பால் கொடுக்கும் பசுவை பார்க்கறதும் ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக சொல்லப்படுது. கனவுல நீங்க வந்து பால் கறக்கிற மாதிரி, இல்லை கன்று வந்து குட்டிக்கு பால் கொடுக்கிற மாதிரி இது மாதிரி இருக்கு அப்படின்னாவே அது மகிழ்ச்சி, செழிப்போட அடையாளமாக வெற்றியை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்க வந்து வெள்ளை நிற பசுவை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னாவே அது நேர்மறை மற்றும் நம்பிக்கையை தான் குறிக்குது. உங்க கனவுல வெள்ளை குதிரை வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் கடவுளா இருக்கிறது லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவியோட அடையாளம் தான் இந்த குதிரை. ஆனா இந்த குதிரை கனவுல வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களை நோக்கி பணம் வரப்போகுது, அதுவும் திடீர்னு ஏதாவது ஒரு வழியில இருந்து நிறைய பணம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த கனவானது உணர்த்தும். அதே போல சில சமயங்கள்ல வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பறவைகள் கனவுல வருது, வெள்ளை புறா கனவுல வருது அப்படின்னா செல்வம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க நினைச்ச காரியம் வெற்றிகரமாக முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். மீன் கொத்தி, நாரை இதெல்லாம் கனவுல வந்தாலும் அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு அடிக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பறவையை நீங்க கனவுல பார்த்தீங்கன்னா, குறிப்பாக புறாவை கனவுல பார்த்தாவே மிக மிக அதிக அளவுல உங்களுக்கு பணம் வந்து சேர போகுது அப்படின்னு தான் அது குறிக்குது. இப்ப வெள்ளை குதிரை அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கும். ஆனா குதிரையை கனவுல கண்டா ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான பலன். அது நின்னா ஒரு பலன், ஓடுனா ஒரு பலன், அது மேல நம்ம சவாரி செஞ்சோம்னா ஒரு பலன் அப்படின்னு இருக்கு. ஆனா வெள்ளை குதிரைக்கு தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சாதாரணமா நீங்க குதிரையில சவாரி செய்வது போல கனவு கண்டாலும் அதிக புகழ், செல்வம் இதை தான் குறிக்கும். ஆனா வெள்ளை குதிரை அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு குறிப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த கனவுல வந்து குதிரை வந்து அது பின்னாடி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, அது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கீங்க, அதை தான் காட்டுது. சாதாரணமா ஒரு குதிரையை நீங்க கனவுல கண்டீங்கன்னா, நீங்க அதே அந்த குதிரை மேல சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அந்த குதிரை மேல இருந்து கீழே குதிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா புதுசா செய்ய இருக்கக்கூடிய வேலை வந்து திருப்தியான முடிவு அதுல கிடைக்காது. நீங்க செய்யக்கூடிய வேலையில ஏதோ ஒரு தடங்கள் வரப்போகுது, அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத தான் உணர்த்துது. சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத அது உணர்த்துது. இது மாதிரி குதிரைக்கு வந்து எக்கச்சக்க பலன் இருக்கு. அதை இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். ஒரு கனவுல வெள்ளை நிற மயிலை பார்க்கறது அப்படிங்கிறது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. கனவு வந்த நபரானவர் சீக்கிரம் பணக்காரர் ஆவார் அப்படிங்கிறதான் அர்த்தம். இவருக்கு திடீர்னு பணம் வந்து பல வழிகளில் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துது. நீங்க கனவுல ஒரு ஜோடி வெள்ளை மயில்களை ஒன்னா பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில புதிய பாதை தோன்றும். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கான வழி வந்து உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பம், திடீர் திருப்பம் உங்க வாழ்க்கையில, அதாவது அந்த திருப்பமானது நல்ல திருப்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது கனவு வந்து அதன் மூலமாக உங்கள் வீட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.